விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நந்தனத்தை சார்ந்த பார் உரிமையாளர் ஹரிச்சந்திரன் என்பவருடைய புகாரின் பேர்ல சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் நீதிமன்றத்திலும் அந்த வழக்கில் தான் ஆஜர்படுத்தப்பட்டார். அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னன்னாக்க, என்னுடைய பார் பற்றி தகவான தவறான தகவல் வந்து வெளியிட்டாரு. அந்த வீடியோ காணொலியை நீக்குவதற்காக என்னுடன் மிரட்டி பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டார். ஆனால் நான் வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் ஜிபே அனுப்பிவிட்டேன். மீதி ஒரு நாலாயிரம் ரூபாய் திரும்ப ஜிபே அனுப்பிவிட்டேன். ஆக மொத்தம் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் அனுப்பிவிட்டேன். என்னை மிரட்டி பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொன்னுடுவேன்னு மிரட்டார் மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கு தொடுத்திருந்தாரு. அந்த வழக்குல கைது பண்ணியிருந்தாங்க. உடனடியாக சம்பந்தமே இல்லாம மகேஷ் ரம்யா என்ற ஒரு திமுகவினுடைய தற்குறி, திமுகவினுடைய உடன்பிறப்பு, அவன் வந்து எல்லா சேனல்லையும் வாண்டடா போய் இன்டர்வியூ கொடுத்து உருட்டினான். என்ன உருட்டினானாக்க, என்னுடைய புகாரின் பேரில் தான் கைது பண்ணிருக்காங்க கைது பண்ணிருக்காங்கன்னு அவன் போய் வாண்டடா உருட்டினா. அது மட்டும் இல்லாம எங்கிட்டயே சவுக்கு பத்து லட்சம் ரூபாய் கேட்டாரு. அதாவது அதாவது எப்படின்னாக்கா, சவுக்கு எப்பவுமே எல்லார்கிட்டயும் பத்து பத்து லட்சமா ரவுண்டா தான் கேட்பாரு, சில்லறையெல்லாம் கேட்க மாட்டாரு. அதே மாதிரி இவன்ட்டே வந்து பத்து லட்ச ரூபாய் கேட்டாரு. நான் அவங்க ஆபீஸ்க்கு போன உடனே என்னுடைய படத்தை பத்தி அவர் தவறா பேசியிருந்தாரு. போதைப் பொருள் விற்பனை பணத்தில் தான் அந்த படம் எடுத்திருந்தேன் அப்படின்னு தவறா பேசியிருந்தாரு. அதனால நான் ஒரு ஆபீஸுக்கு ஒரு லட்ச ரூபாய் கையில எடுத்துக்கிட்டே போனேன். நான் எடுத்து கொடுக்க போனேன், இல்ல அல்லது அவர் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டாரு அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான தகவலை கொடுத்தான். அவர் வந்து என்கிட்ட புடிங்கிட்டு என்னுடைய உயிர் நாடியில எட்டி உதைச்சாரு. நான் பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைகள் எல்லாம் போகாம நேரா சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனைக்கு தான் போனேன். அங்க போய் தான் நான் வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டேன், அங்க போய் தான் நான் மருத்துவம் பண்ண பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்புறமா வந்து என்ன ஆச்சுனாக்க, அவர் சிறையில் இருக்கும் போதே இவன் கொடுத்த புகாரின் மீதும் அவரை வந்து அவன் இந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்திருக்கிறாங்க. அதாவது இரண்டு புகார்கள், இப்போ இரண்டு வழக்குகள் கணக்கு சவுக்கு சங்கரின் மீது வந்துருச்சு. நீதிமன்றத்துல பதினாறாம் தேதி ஆஜர்படுத்தி காவல்துறையினர் என்ன கேட்டாங்கன்னாக்கா, எங்களுக்கு ஏழு நாள் அல்லது எட்டு நாள் வந்து எங்களுக்கு காவல் நீட்டிப்பு செய்யணும், கஸ்டடி கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நீதிமன்றம், யோ என்னையா கேஸ் இது, பிளகா கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் தான் கஸ்டடி. அதாவது இன்னைக்கு பதினெட்டாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் தான் கஸ்டடி வந்து காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் கஸ்டடி இருக்கு. இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் இது. நேற்று நாம காணொலி போட்டதுக்கு பிறகுதான் சில தகவல்கள் வந்துச்சு. என்னன்னாக்க, சவுக்கு சங்கர் அலுவலகத்தை வந்து திறக்க பார்த்தாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் வழக்கறிஞர் எல்லாம் போயிட்டு அந்த அலுவலகத்தை தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த சட்டவிரோதமா திறக்க கூடாது, நீங்க வீட்டை ஆய்வு பண்ணுவதற்கு தான் நீங்க அனுமதி வாங்கியிருந்தீங்க, ஆபீஸ் ஆய்வு பண்ணுவதற்கு நீங்க அனுமதி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. அதன் பிறகு காவல்துறை என்ன பண்ணாங்கனாக்க, நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு ஆஹ் சவுக்கு சங்கரையும் கூடயே கூட்டிட்டு போயிட்டு அவருடைய தம் பிரசன், அதாவது கைரேகையை வச்சு உள்ள போய் அந்த கொஞ்சம் ஆய்வு நடத்திருக்காங்க. அப்புறம் உடனடியாக சவுக்கு சங்கரை வந்து சிறைக்கும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஆய்வுகள் வந்து நேற்று ஃபுல்லா நடந்திருக்கிறது. என்ன மாதிரியான ஆவணங்கள் கைப்பற்றினாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் தெரியணும். எதற்காக நேற்று அந்த அலுவலகம் போய் ஆய்வு பண்ணாங்கனாக்க அதுல ஏதேனும் தகவல்கள் கிடைச்சா அதை வச்சு இன்னொரு வழக்கு இன்றைக்கு பதிவு பண்ணுவதற்காக. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை தீயா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னையோட கஸ்டடி முடியுது, இன்னைக்கு மாலை ஐந்து மணியோட கஸ்டடி வந்து முடியுது. அப்போ சவுக்கு வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணி அவர் வெளியில வரலாம். ஆனால் காவல்துறை இப்ப ரெண்டு வழக்கு வந்துருச்சுல, ஒண்ணு அந்த பார் உரிமையாளர் ஹரிச்சந்திரன், ரெண்டாவது இந்த மகேஷ் ரம்யா என்ற திமுக உடன்பிறப்பு. இவங்க ரெண்டு பேருடைய புகாரின் பேர்ல இப்ப வழக்கு வந்து பதிவு பண்ணி அந்த வழக்கு வந்து லைவ்ல இப்ப இருக்குது கரண்ட்ல. இந்த சமயத்துல எப்படி இன்னொரு வழக்கு எப்படியாவது பதிவு பண்ணிட்டா குண்டாஸ்ல அடைக்கலாம். ஏன்னா ஒரு தொடர் குற்றம், ஒரு ஆறு மாத கால இடைவெளியில ஒரு வருட கால இடைவெளியில தொடர்ச்சியா ஒரு ஒரு குற்றம் செய்து கொண்டு வந்தால், தொடர்ச்சியா ஒருவர் மீது வழக்கு பதியப்பட்டு வந்தால், மூன்று வழக்குகள் மூன்று வழக்குகளுக்கு மேல் பதியப்பட்டு வந்தால் குண்டர் சட்டத்தை பாய்ச்சலாம் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கிறது. அதன் அடிப்படையில இன்றைக்கு எப்படியாவது ஒரு வழக்க போட்டாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை மூணா மூளைக்கு பிச்சுக்கிட்டு இருக்காங்க, அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆள் புடிச்சிட்டு இருக்காங்க. எவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவான், எவன் கம்ப்ளைண்ட் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மூணா மூளைக்கு மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிறானுங்க. அப்படி ஒருவேளை இன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் எந்த வழக்கும் பதிவு மீண்டும் ஒரு வழக்கு பதிவு பண்ணவில்லை என்றால் வெளி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்று மாலை ஐந்து மணிக்குள்ள ஏதேனும் ஒரு வழக்கை, இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல கூட ஏதேனும் ஒரு வழக்குகளை பதிவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காணொலி வெளியே வருவதற்குள்ள ஏதேனும் வழக்கு பதிவு பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை பதிவு செய்யப்பட்டால் நிச்சயம் குண்டர் சட்டத்துல உள்ள அடைக்கப்படுவார். அவரு மேல வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் மேல்முறையீடு பண்ணி குண்டர் சட்டத்தை உடைச்சிக்கிட்டு வெளியே வரதான் போறாரு. ஆனா இந்த கால அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, குண்டர் சட்டத்துக்குள்ள அடைச்சாலே மினிமம் ஆறு மாசம், அதிகபட்சம் ஒரு வருடம் உள்ள ஒருவரை அடைத்து வைத்திருக்க முடியும். எந்த ஒரு விசாரணையும் இன்றி உள்ள வந்து அடைத்து வைத்திருக்க முடியும். அப்படியே நிவாரணம் வேணும்னா கூட மாவட்ட ஆட்சியரிடமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ போயிட்டு உரிய இடங்களுக்கு மேல்முறையீடு செய்து அந்த குண்டாசை உடைக்கலாம். ஆனால் இந்த டியூரேஷனே ஒரு மாசம் ஆயிடும், கிட்டத்தட்ட ஒரு மாசம், அதிகபட்சம் ரெண்டு மாசம் ஆயிடும். அப்ப இந்த ரெண்டு மாச கால இடைவெளியில எலெக்ஷனே பக்கத்துல வந்துடும். அப்ப இந்த திமுகவுக்கு என்ன வேணும்? எலெக்ஷன் வரைக்கும் சவுக்க முடக்கணும். ஓகேங்களா? அந்த சவுக்க முடக்குவதற்கு இந்த ரெண்டு மாத காலம் போதாதா? இந்த டெய்லி ஒரு வீடியோ, அப்ப அறுபது வீடியோவை தடுக்க முடியும்ல. அப்ப ரெண்டு மாத காலம் எந்த தொந்தரவும் இல்லாம அதுக்குள்ள நிறைய டெண்டர் போட்டு சம்பாரிச்சிடலாம்ல. ஏற்கனவே ரெண்டு மூணு டெண்டர், ஏவா வேலு எடுத்த டெண்டர், சென்னை மாநகராட்சி தொடர்பான இரண்டு டெண்டர்கள், இதையெல்லாம் சவுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணதால அந்த டெண்டரையே ரத்து பண்ணிட்டாங்க, அந்த டெண்டரையே நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல சவுக்கு சங்கர் இன்னும் ரெண்டு மாசம் உள்ள இருந்தாங்கனாக்கா, எந்த டெண்டரையும் எக்ஸ்போஸ் பண்ணாம இருந்தாங்கனாக்கா அவசர அவசரமா டெண்டர்களை போட்டு அதிகமாக எவ்வளவு கொள்ளை அடிக்கணுமோ தேர்தல் செலவுக்கு அவ்வளவு கொள்ளை அடிச்சிடலாம் என்பதுதான் திமுகவுடைய திட்டம். அப்ப ரெண்டு மாதம் முடக்கினா போதாதா? அதை நிச்சயமாக இந்த திமுக அரசு நிச்சயமாக செய்யும் என்பதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை. இன்னொரு விஷயம், இந்த திமுகவினுடைய அத்தனை ஊடகங்களும் சவுக்கு சங்கர் ஏன் அவ்வளவு வன்மத்துல இருக்கிறானுங்கன்னு தெரியல, அவ்வளவு வன்மம் கக்கிட்டு இருக்கானுங்க.
சமூக வலைதளங்கள் முழுவதும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல, இப்படி ஒரு மனுஷனுக்கே நடக்கவே இல்ல, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்ற மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நடந்துட்டு இருக்கு. சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து கவர் பண்ண தேவையில்ல. ஆனால் பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு ஒரு குரூப் தெரியுது இல்ல, அந்த பத்திரிகையாளர்களாவது குரல் கொடுக்கலாம்ல. ஆனா குரல் கொடுப்பதற்கு பதிலாக எவ்வளவு வன்மம் கக்க முடியுமோ அவ்வளவு வன்மத்தை சவுக்கு சங்கர் மேல கக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ கமெண்ட்ல கீழே போய் பாருங்க, சவுக்கு சங்கருக்கு ஏது இவ்வளவு பணம், சவுக்கு சங்கர் எந்த பிசினஸ் பண்றாரு, மாலதிக்கு எப்படி இவ்வளவு பணம், இவங்க எப்படி வீடு வாங்குறாங்க அஞ்சு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாயில அப்படின்னு இவ்வளவு கேள்வி கேட்கறானுங்கள. சவுக்கு சங்கரோட வருமானம் தெரியுமா நாயே? அவருடைய வருமானம் தெரியுமா? யூடியூப் சேனலுடைய வருமானம் மட்டும் உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல, நான் சொல்றது மினிமம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல மாத வருமானம் சவுக்கு சங்கருடைய யூடியூப் வருமானம் மட்டும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல. இதுல முகநூல் வருமானம் இருக்கிறது, எக்ஸ் வலைதள வருமானம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் சரிங்க. அப்புறம் ப்ரொமோஷன்ஸ், அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த பார்ட்டியை சார்ந்தவர் கட்சியை சார்ந்தவர்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, பாஜகவை சார்ந்தவர்கள் அதிமுக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் தனி இன்கம். அப்போ அவர் ஒன்னும் காசுக்கு செத்தவங்க ஒன்னும் ஆளு ஒன்னும் கிடையாது. அவருக்கு வருமானம் வருது, அவர் உழைக்கிறாரு, தகவல்களை சேகரிக்கிறாரு, மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துறாரு, அதற்கேற்ற ஊதியம் கிடைக்குது, அவர் வீடு வாங்குறாரு, சம்பாதிக்கிறாரு, வீடு வாங்குறாரு. உனக்கு ஏன்டா எரியுது? உனக்கு ஏன் எரியுது? இதெல்லாம் அப்பட்டமான அப்படி வன்மம் கக்கக்கூடிய செயல். சரி, சவுக்கு சங்கருக்கு ஏது இவ்வளவு வருமானம், சவுக்கு சங்கருக்கு ஏது இவ்வளவு பணம், சவுக்கு சங்கர் எப்படி வீடு வாங்குறாரு அப்படின்னு கேக்குறியே. என்னைக்காவது செந்தில் வேலுன்னு ஒரு அண்டா இருக்கிறானே, அவன் அஞ்சு கோடி ரூபாயில வீடு வாங்கியிருக்கானே, அதை பத்தி எந்த நாயாவது பேசுச்சா? அஞ்சு கோடி ரூபாயில வீடு வாங்கியிருக்கான் அண்டா, அந்த திமுக அண்டா செந்தில் வேலை பத்தி எவனாவது ஒருத்தன் கேட்டானா, செந்தில் வேலுக்கு எப்படி அஞ்சு கோடி ரூபாய் வந்துச்சு, எப்படி அஞ்சு கோடி ரூபாயில அவன் வீடு வாங்கினான்னு எந்த நாயாவது கேட்டுச்சா? சொல்லுங்க, எவனாவது கேட்டானா? முக்தாரு முக்தார் ஆறு கோடி ரூபாயில பில்டிங் கட்டி இருக்கிறாரு, புதிய அலுவலகம் தொடங்கி இருக்கிறாரு. சத்தியம் டிவில இருந்து வெளியில வந்தாலு என்ன, சத்தியம் டிவில அதிகபட்சம்னா அறுபதாயிரம் சம்பளம் கொடுத்திருப்பாங்களா? அந்த அறுபதாயிரம் சம்பளத்தை வச்சுதான் அவர் புதிய அலுவலகம் திறந்து யூடியூப் சேனல் தொடங்கினாரா? அப்போ அந்த முக்தாருக்கு காசு கொடுத்து சேனல் தொடங்க வச்சது எவன்? வேலூர்ல அவ்வளவு பெரிய பில்டிங் கட்டி இருக்கிறாரு ஆறு கோடி ரூபாயில, அது எவனுக்கு காசு? முக்தாருக்கு ஏதுரா காசுன்னு எவனாவது கேட்டீங்களாடா? எவனா கேட்டீங்க முக்தாருக்கு இவ்வளவு காசு ஏதுன்னு சொல்லிட்டு? இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே சவுக்கு சங்கர் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக தானே பேசினாரு. அப்போ திமுக காரன் நீங்க அவருக்கு பணம் கொடுக்கவே இல்லையா? நீங்க யோக்கிய கூந்தல் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க கமெண்ட்ல. அப்ப சவுக்கு சங்கருக்கு நீங்க திமுக சார்பில் எந்த பணமும் கொடுக்கவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில், விளம்பரமும் நீங்கள் எதுவுமே கொடுக்கவில்லை. சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரைக்குமே சபரீசன் முதற்கொண்டு உதயநிதி முதற்கொண்டு மு க ஸ்டாலின் முதற்கொண்டு சவுக்கு சங்கர் அழைத்து பேசினவங்க தானே, நல்ல தொடர்புல இருந்தவங்க தானே நீங்க. நீங்க என்ன யோக்கியமானீங்க? நீங்க கமெண்ட்ல வந்து கத்துறீங்க, சொல்லுங்க, கமெண்ட்ல வந்து நீங்க கத்திட்டு இருக்கீங்க. சரி, இதே திமுக சவுக்கு சங்கருக்கு ஏரியா இவ்வளவு பணம்னு கேக்குறீங்களா வக்கனையா? எவனாவது திமுக குடும்பத்தை பார்த்து, ஸ்டாலின் குடும்பத்தை பார்த்து, கருணாநிதி குடும்பத்தை பார்த்து, அவங்க மகன் ஒரு நடிகைக்கு துபாயில நாற்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்ற ஒரு சர்ச்சையை சிக்கு சுத்திக்கிட்டு இருக்குல்ல, அது எப்படி நாற்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தா அந்த நாற்பது கோடி ரூபாய் ஏதியான்னு சொல்லிட்டு உதயநிதியை பத்தி எவனாவது கேட்டானா?
இன்பநிதி பிள்ளைகா பையன், அவன் என்ன வேலை செஞ்சான்? இன்பநிதி படிச்சுட்டு நேரா வந்து கம்பெனிக்கு வந்துட்டான். அவனுக்கு படம் எடுக்க பணம் ஏது? அவனுக்கு அஞ்சு கோடி ரூபாயில கார் ஏது? அந்த பணம் ஏது? கார் வாங்க பணம் ஏது? அதை எவனாவது இன்பநிதியை பத்தி கேட்டானா சொல்லுங்க. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை எப்படி தொடங்கினாரு? அவருக்கு பணம் ஏது? ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தொடங்குவதற்கு விதையை வைத்து பணம் இயக்கினாரே குருவின்னு சொல்லிட்டு, அதற்கு ஏது பணம்? உதயநிதி எந்த கம்பெனியில வேலை செஞ்சாரு? எங்க போய் வேலை செஞ்சாரு? அவருக்கு எப்படி இத்தனை கோடி ரூபாய் பணம்? எப்படி அவர் படம் எடுத்தாரு? எவனாவது என்னைக்காவது அதை கேட்டிருக்கிறானா? ஒரு நடிகைக்காக நூறு கோடி ரூபாயில கார் ரேஸ் விட்டாரே உதயநிதி, அதை பத்தி எவனாவது ஒரு வார்த்தை கேட்டானா? ஒரு நடிகைக்காக பால் டாயில் குடிச்சாரு, அதை பத்தி எவனாவது ஒரு வார்த்தை எவனாவது கேட்டிருப்பீங்களாடா? நீங்க என்ன சவுக்கு சங்கரை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? சபரீசன், மு க ஸ்டாலின் குடும்பத்தினுடைய மருமகன் சபரீசன், சாதாரண ஏழை குடும்பத்தை சார்ந்தவர் சபரி சபரீசன். ஸ்டாலின் பொண்ணை வந்து காதல் பண்ணி தூக்குன உடனே எப்படி திடீர்னு பணக்காரனாரு? இன்னைக்கு அறுபது கோடி ரூபாய், முப்பது கோடி ரூபாய், ஐம்பது கோடி ரூபாய் வாட்ச் கட்டுற அளவுக்கு எப்படி அவர் பணக்காரனானாரு? சபரீசனுக்கு வாட்ச் கட்டுவதற்கு பணம் ஏது? அறுபது கோடி ரூபாய், ஐம்பது கோடி ரூபாய் வாட்ச் மட்டுமே கட்டுற இடம், அப்ப எத்தனை கோடி ரூபாய் உங்ககிட்ட பணம் இருக்குன்னு எந்த கொத்தடிமை நாயாவது கேட்டுச்சா? எவனாவது இந்த நடுநிலை ஊடகவாதிகள் சொல்றானுங்களே, அவன் என்னைக்காவது ஒருத்தவன் கேட்டிருப்பானா? திமுக குடும்பத்துக்கு ஏதுரா இவ்வளவு பணம்? இன்பநிதிக்கு கார் அஞ்சு கோடி ரூபாய் கார் டிஃபெண்டர் கார் வாங்க ஏதுரா பணம்? உதயநிதி படம் இயக்குவதற்கு ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை நடத்துவதற்கு ஏதுரா பணம்? சபரீசன் ஐம்பது கோடி ரூபாய் வாட்ச் கையில கட்டி இருக்கானே, அவன் என்ன வேலைடா செஞ்சான்? அதுக்கு எதிரா இவ்வளவு சம்பளம் எங்க இருந்தா வந்துச்சு, இவ்வளவு பணம் எங்க இருந்தா வந்துச்சுன்னு யாராவது ஒருத்தவன் கேட்டானா? ஒரு பையன் கேட்கலையே. அங்க கேட்காதவன் இங்க என்னடா வந்து கேக்குறீங்க? யோக்கியமா? கருணாநிதி குடும்பம் என்ன யோக்கியமா? இன்னைக்கு லட்சம் கோடியில ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறாங்களே, தயாநிதி மாறன் நிறுவனம் இருக்கிறது, கலாநிதி மாறன் நிறுவனம் இருக்குது, சன் பிக்சர்ஸ் நிறுவனம் யாருது, சன் டிவி நிறுவனம் யாருது, கலைஞர் டிவி நிறுவனம் யாருது, கே டிவி யாருது, ஸ்பைஸ் ஜெட் யாருது? ஐபிஎல் மேட்ச் டீம் வாங்குறீங்கல்ல, ஹைதராபாத் டீம் வாங்குறீங்களே, அந்த டீம் யாருது? கருணாநிதி குடும்பத்துக்கு தானே. எப்படி உங்களுக்கு இவ்வளவு பணம் வந்தது? எந்த கருணாநிதி எங்க போய் கல் உடைச்சாரு? எங்க போய் ஏறு ஓட்டினாரு? தயாளம்மாள் எங்க போய் களை கொத்தினாங்க? அவங்களுக்கு ஏது இவ்வளவு பணம்? இதை எந்த கொத்தடிமையாவது கேட்டுச்சா? ஏன் எந்த கொத்தடிமையும் வாய் திறக்கல? எல்லாம் நவதுவாரத்தையும் மூடிக்குவான். ஆனா சவுக்கு சங்கர் அஞ்சு கோடி ரூபாயில பிளாட் வாங்கினா அஞ்சு கோடி ரூபாய் எப்படி சவுக்குக்கு வந்தது? இதை மட்டும் நல்லா வக்கனையா வந்து கேட்பானுங்கல்ல. முக்தாருக்கு எப்படி ஆறு கோடி ரூபாய் வேலூர்ல பில்டிங் கட்டினா, முக்தாருக்கு எவனா பணம் கொடுத்து புதிய யூடியூப் சேனல் வைப்பதற்கு பெரிய அலுவலகம் அமைச்சு கொடுத்தது யாரா? முக்தாருடைய எடிட்டருக்கு அவங்களுடைய அவங்களோட விஷுவல் கேமராமேன் அவங்களுக்கு எல்லாம் எவனா சம்பளம் கொடுக்குறான்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அண்டா செந்தில்வேலு அவன் எப்படி அஞ்சு கோடி ரூபாயில பிளாட் வாங்கினா? இதை எவனாவது கேட்டானா? இதை எவனும் கேட்க மாட்டான். ஆனா நேரா வந்து சவுக்கு நொட்ட வந்துருவான்.
இதுல பத்தாவதுக்கு நீ வேற நீ சவுக்குக்கு ஜால்ரா அடிக்கிற, சொம்பு அடிக்கிற. சவுக்குக்கு ஜால்ரா அடிக்கவோ சொம்பு அடிக்கவோ தேவை எங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்படி ஒரு அநியாயம் நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு எங்களால் சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்க முடியாது. நான் சொல்லக்கூடிய ஒரே காரணம் இதுதான். இன்னைக்கு சவுக்குக்கு நடக்கிறது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், அவ்வளவுதான். இதை வளர விடக்கூடாது, அதுதான் எங்களுடைய எண்ணம். இதை வளர விடக்கூடாது. இது அரசு வந்து அரசு கேள்வி கேட்க ஒரு குழு எப்பவுமே இருக்கணும். அப்போ அரசை கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னா அந்த அரசு தான் தோன்றித்தனமா தான் நடக்கும். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சிக்கல்கள் இங்க இருக்கிறது. இன்னைக்கு கே என் நேரு மேல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ண ஊழல் பண்ணி சம்பாதிச்ச வழக்கு இடி ஆதாரத்தோடு தமிழக டிஜிபிக்கு அனுப்பியிருக்கு. எப்பறம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அடிச்சேன்னு கே என் நேரு கேட்க எவனுக்கும் வக்கு இல்ல. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விக்குது. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா பத்து கோடி ரூபா, மாசம் முன்னூறு கோடி ரூபா, வருஷத்துக்கு முன்னூத்தி ஆறு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா. மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா பாட்டிலுக்கு வெறும் பத்து ரூபாயில மட்டும் எப்படா சம்பாரிச்ச செந்தில் பாலாஜின்னு எவனாவது செந்தில் பாலாஜியை பார்த்து கேட்டானா? எவனும் கேட்கலையே. கோடி கோடியா கொள்ளை அடிச்சு போக்குவரத்துல இருந்து டாஸ்மாக்ல இருந்து மின்சாரத்துறை, நிலக்கரி ஊழல் இருந்து அத்தனையும் பண்ண செந்தில் பாலாஜியை பார்த்து எவனும் கேட்கலையே. கடைசியில செந்தில் பாலாஜியை தியாகியெல்லாம் ஆக்கிட்டீங்க நீங்க. இவ்வளவு ஊழல் பண்ணவன எவனும் கேட்கல. இத்தனை பேர் ஊழல் பண்ணதையும் தட்டி கேட்ட ஒருத்தவன் ஒரு வீடு வாங்கிட்டானா எப்படி அவன் வீடு வாங்கினா, எப்படி அவன் வீடு வாங்கினான்? வேற என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? சவுக்கும் மாலதியும் ஒன்னா இருக்காங்க, இருக்கட்டும்டா, இருக்கட்டும். உனக்கு என்ன வந்துச்சு? அவன் பெட்ரூம்ல போய் நீ ஏன் எட்டி பாக்குற சொல்லு? அவர் பெட்ரூம்ல உனக்கு என்ன வேலை? அவர் பெட்ரூம் போய் நீ ஏன் எட்டி பாக்குற? அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, நீ ஏன் போய் எட்டி பாக்குற? அப்போ சவுக்கு மேல எவ்வளவு வன்மம் கக்கணுமோ அவ்வளவு வன்மம் கக்கிட்டு இருக்கானுங்க இந்த திமுகவுடைய கொத்தடிமை. சமூக வலைதளம் முழுவதும் கக்கறான், அவன் அவனுடைய தனி தனிப்பட்ட விருப்பம் வந்து கக்கறான். இதுல பத்தாவதுக்கு மாலதி பணம் கொடுத்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ண பேச சொல்லுதான். ரெட்ஃபிக்ஸுக்கு எல்லாம் மாலதி வந்து பணம் கொடுக்குறாங்களாம். பணம் கொடுத்து பெலிக்ஸ் நீ பேசு, சவுக்குக்கு ஆதரவா பேசுன்னு பணம் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு யார் தெரியுமா சொன்னா, நக்கீரன் மூத்த மூத்திர பத்திரிகையாளர் தார்மேந்திர பிரகாசம் ஒருத்தவங்க சுத்திக்கிட்டு இருக்காருல்ல, அந்த மூத்திர பத்திரிகையாளர் பதிவு போட்டிருக்கான் நேத்து. என்ன பதிவு தெரியுமா? மாலதி யூடியூப் சேனலுக்கெல்லாம் பணம் கொடுத்து சவுக்குக்கு ஆதரவாக பேசுங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். ரெட்ஃபிக்ஸ் எல்லாம் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்களா, நாங்கள் உட்பட மாலதி கிட்ட பணம் வாங்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு அந்த தற்குறி அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கு இணையதளத்துல. இந்த மாதிரி மூலா மூலிகை என்னென்ன அவதூறு, சவுக்குக்கு எய்ட்ஸ் வந்துச்சுன்னு ஒரு அவதூறு, சவுக்கு கஞ்சா வச்சிருந்தாருன்னு ஒரு அவதூறு, மிரட்டி பணம் பறிக்கிறாருன்னு ஒரு அவதூறு, எவ்வளவு அவதூறுகள். ஆதாரம் இருக்கா? நிரூபி. ஏன் நிரூபிக்க முடியல? கிட்டத்தட்ட முப்பது வழக்குகள் சவுக்கு மீது. இவர் என்னமோ கைதுக்கு பயந்துட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள இருந்தாலும் ஒரு தற்குறி அது ஒண்ணு பரப்பிக்கிட்டு இருக்கு.
கைதுக்கு பயப்படுறவங்களா இருந்தா முப்பது வழக்குக்கு பயப்படாதவங்களா இந்த கைதுக்கு பயப்பட போறாரு? அப்போ எவ்வளவு வன்மம் கக்கணுமோ அவ்வளவு வன்மத்தை இந்த திமுகவினர் பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க, ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு தெரிஞ்சிற விஷயம். இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ள இன்னொரு வழக்கு சவுக்கு சங்கரின் மீது பதியப்பட்டால் குண்டாஸ் நிச்சயம். ஒருவேளை பதியப்படவில்லை என்றால் ஜாமீன் வாங்கி கொண்டு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை குண்டாஸ் போட்டாலும் கிட்டத்தட்ட ஆறு மாதம் முடக்கி வைக்க முடியும். ஆனா இவர் உச்ச நீதிமன்றத்துக்குலாம் மேல்முறையீடெல்லாம் போனாங்கனாக்க இரண்டு மாத காலமாவது நிச்சயமா ஆகும். ஏன்னா அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அவங்க லிஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த ப்ரொசீஜர்லாம் போய் அவங்க விடுதலை கொடுக்க குண்டாசை உடைக்க இரண்டு மாதம் ஆகும். அந்த இரண்டு மாதத்துல இவனுங்க டெண்டர் விட்டு எவ்வளவு சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சுக்குவானுங்க. இவனுங்க அந்த எதிர்ப்பு பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்குல்ல, சவுக்குடைய எதிர்ப்பு பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்தை இவனுங்க முறியடிச்சிருவானுங்க. இதுதான் திமுகவினுடைய திட்டமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று மாலை ஐந்து மணிக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் நிச்சயமாக வந்து சேரும். நன்றி.